சிறு தொழில் செய்வதற்காக மத்திய அரசாங்கத்தின் மூலம் வழங்கப்படுகிற கடனை முஸ்லிம்கள் வாங்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதான் கேள்வி. முதல் விஷயம், இந்த கேள்விக்கு நேரடியாக போறதுக்கு முன்னாடி இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னு கேட்டா, அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா. அல்லாஹ் வந்து வியாபாரத்தை ஹலாலாக அனுமதிக்கப்பட்டதாக ஆக்கியிருக்கிறான், வட்டியை ஹராமாக தடுக்கப்பட்டதாக ஆக்கியிருக்கிறான். இது குர்ஆனுடைய வசனம். அப்ப இஸ்லாத்தில் வந்து வட்டி அறவே கூடவே கூடவே கூடாது. இது முக்கியமான ஒரு பேஸ். எந்த அளவு கூடாது என்று சொன்னால், வட்டி வாங்கக்கூடியவர்கள் வந்து அல்லாஹ்வுக்கு எதிராக போர் செய்யக்கூடியவர்கள். ஃபஅதனு பி ஹர்பி மினல்லாஹ், அல்லாஹ்வோடு போருக்கு ரெடியாகி கொள்ளுங்கள் அல்லாஹ் அந்த போருக்கு வருமாறு கூப்பிடுகிறான். யார? வட்டி வாங்குறவனை. அந்த மாதிரி இருக்கிறது. வட்டி வாங்கி சாப்பிட்றான்னு வைங்க, அவனுக்கு இந்த மார்க்க சட்டம் தெரியாம தின்ட்டான்னு சொன்னா அவனை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஃபமன் ஜாஹு மௌஇலத்து மின் ரப்பிஹி ஃபன்தஹா ஃபலஹு மா சலப், இந்த மார்க்கத்தின் அறிவுரை கிடைத்த பிறகு அவன் வட்டியிலிருந்து விலகி கொண்டானேயானால் அதற்கு முந்தி அவன் சம்பாரிச்சது அவனுக்கு உரியது. அம்ருஹு இலல்லாஹ், அவனை பற்றிய விஷயம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. ஆனா ஒமன் ஆத ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா காலிதூன், யார் திரும்பவும் அந்த வட்டியை வாங்குறானோ அவன் வந்து நரகவாசி, அதுல நிரந்தரமா இருப்பான் அப்படின்னு சொல்லி வட்டி வாங்குறவனுக்கு இவ்வளவு பெரிய கடும் தண்டனை மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து வட்டி கொடுக்கறான்ல, நம்ம வட்டி வாங்க போறது இல்ல. நீங்க லோன் வாங்குனீங்கன்னு சொன்னா நீங்க வட்டி வாங்க கிடையாது, நீங்க வட்டி கொடுக்குறீங்க. அப்ப வட்டி கொடுக்கலாமா? வாங்குறவனுக்கு இவ்வளவு பெரிய குற்றம், கொடுக்கலாமான்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஅனல்லாஹு ஆக்கிலர் ரிபா ஓ மூக்கிலஹு ஓ காத்திபஹு ஓ ஷாஹிதைஹி. அல்லாஹ் வந்து நாலு பேரை சபிக்கிறான். நாலு பேர் யாருன்னு கேட்டா, ஆக்கிலுர் ரிபா, வட்டி வாங்கி ஒரு வயசுல நாலு, அப்ப வட்டி வாங்கி சாப்பிடுறான் பாருங்க, அவன் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு உரியவன், வட்டி வாங்கி திங்கிறவன். ஓ மூக்கிலஹு, வட்டி கொடுக்குறான்ல, வட்டி வாங்கி திங்கிறான், வட்டி கொடுக்குறான் பாருங்க, அவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து நான் நான் வட்டி கொடுக்குறேன், அவர் வட்டி வாங்குறாரு. இவர் வந்து என்ன செய்யறாரு, அதை பத்திரம் போட்டு எழுதுறாரு. சொல்லுங்க எவ்வளவு வட்டி, எவ்வளவு, எத்தனை பெர்சன்ட், அதை எழுதி எழுத்தரா இருக்கிறார். வட்டியை எழுதுவதற்கு துணை செய்கிறார் பாருங்களேன், அவரையும் அல்லாஹ் சபிக்கிறான். இப்படி கொடுக்கும்போது ரெண்டு பேரை கூப்பிட்டு நாங்க வட்டி கொடுங்க சாட்சிங்கிற, அதுக்கு ஒத்துக்கிட்டு வந்தாருன்னு வைங்க, அவரையும் அல்லாஹ் சபிக்கிறான். அப்ப வட்டியை வாங்குறவன், கொடுக்கிறவன், எழுதுறவன், சாட்சியா இருக்கிறவன் எல்லாரையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இந்த சாபத்தை பொறுத்த வரைக்கும் குல்லுஹும் சவான்ட்டாங்க, எல்லாம் சமந்தான். வாங்குறவன், கொடுக்கிறவன், எழுதுறவன், சாட்சியா இருக்கிறவன் எல்லாரும் நிரந்தர நரகம்ங்கிற வகையில வித்தியாசம் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய சாபம்ங்கிற வகையில எல்லாருமே சமமானவர்கள் தான். இது இஸ்லாத்தின் அடிப்படை. இப்ப நம்ம அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்படுற எல்லா கடன்களுமே வட்டி அடிப்படையில் தான் தரப்படுகிறது. நீங்க பேங்க்ல போய் எந்த லோன் வாங்கினாலும் சரி, அது என்ன செய்வான், வட்டி தான் போடுவான். நீங்க வந்து சிறு தொழில்னு சொல்லுவான், பெருந்தொழில்னு சொல்லுவான், கல்வின்னு சொல்லுவான், அதுமா இதுமா, எதற்கு நீங்கள் அந்த லோனை போட்டாலும் சரிதான், அதுக்கு அரசாங்கத்தில் என்ன செய்வான், வட்டி போட்டு தான் வாங்குவான். ஒரு லட்ச ரூபா நீங்க வாங்குனீங்கன்னு சொன்னா உங்கள்ட்ட இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அளவுக்கு என்ன செய்வான், வட்டியை போட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கட்டுற மாதிரி அந்த மாசம் மாசம் இவ்வளவு கட்டணும்னு ஒரு ஸ்கீம் போட்டு தருவான். அப்ப வட்டி நம்ம கொடுக்குறோம். அரசாங்கத்தில் லோன் வாங்குனீங்கன்னு சொன்னா வட்டி கொடுக்கக்கூடியவர்களாக நம்ம என்ன செய்யறோம், ஆகுறோம். நம்ம வாங்குறது ஒரு லட்ச ரூபா, நம்ம எதுக்காக ஒன்னே லட்ச ரூபா கொடுக்கணும்? அந்த கால் லட்ச ரூபா வட்டியா தானே கொடுக்குறோம். அரசாங்கம் வாங்கினால் வட்டி வட்டி தானே. அப்ப இந்த வட்டிங்கிறதுல போய் நம்ம வாங்க போய் தானே அவன் கொடுக்குறான் என்கிற அடிப்படையில இது கண்டிப்பாக வட்டியோடு தரப்படுமையானால் அது கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும், அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த பாவத்துல நம்ம சேரக்கூடாது. அல்லாஹ் ரிசுக்கு தர்றவன் எத்தனையோ வாசலை திறப்பான். இவன்ட்ட சிறு தொழிலுக்கு வாங்கி தான் செய்யணும்னு நான் கேட்கிறேன். சிறு தொழில் நடத்துறதுக்காக வேண்டி வட்டி கடன் வாங்குனீங்கன்னு சொன்னா முதல்ல உங்களை லாபம் சம்பாதிக்க இயலுமா? ஒரு லட்ச ரூபா வாங்குறீங்க, இருபத்தையாயிரம் ரூபா அது வட்டி கட்ட வேண்டி வந்துடும். அந்த இருபத்தையாயிரம் ரூபாயும் அந்த சிறு தொழில தான் கொண்டு வைப்பீங்க. வச்சீங்கன்னா விலையை அதிகமா விற்பீங்க. விலை அதிகமா வச்சீங்கன்னா மற்றவனோட போட்டி போட இயலாது, வியாபாரம் குறைஞ்சு போயிடும். சொந்த காசை போட்டு வாங்குனீங்கன்னு சொன்னா இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் வட்டி கட்ட தேவையில்லை, கம்மியான காசுக்கு பொருள்களை கொடுக்கலாம். இந்த விலைவாசி ஏத்த காரணமே வட்டி தானே. விலைவாசி நம்ம நாட்டில் தாறுமாறு அதிகமாகிறது காரணம் என்னன்னு கேட்டா, எல்லா பயிலும் வட்டிக்கு கடன் வாங்கி கடன் வாங்கி போட்டு இந்த அவங்க அவங்க கொடுக்குற வட்டியும் பொருளை கொண்டே வைக்கிறான். அவன் வட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி அவன் தயாரிக்கிற பொருளை கொண்டே என்ன செய்யறான், அந்த ரேட்டை வசூல் பண்ணி நம்மள்ட்ட வசூல் பண்ணி வட்டி கட்டிட்டு திரியறான். அப்ப அந்த மாதிரி பார்க்கையில இது தப்பு. அதே நேரத்தில் வந்து இந்தியாவுல சில மாநிலங்கள்ல, உதாரணமா ஆந்திராவுல இந்த மாதிரி சில மாநிலங்கள்ல என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, முஸ்லிம்களுக்கு வட்டி வாங்க மாட்டேங்கிறாங்க, முஸ்லிம்களை முன்னேற்றுவதற்காக நம்ம கடன் கொடுத்தோம் என்று சொன்னால் அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க என்பதற்காக வேண்டி அவங்க என்ன செய்யறாங்கன்னா, முஸ்லிம்களுக்கு வங்கியில கடன் கொடுப்பார்களே ஆனால், முஸ்லீம்கள் எல்லா முஸ்லீமுக்கும் இல்லை, அதாவது பின்தங்கின, அதாவது பொருளாதாரத்தில் நலிந்திருக்க அந்த சர்டிபிகேட்லாம் வச்சிருக்கணும். அதுக்குரிய கார பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு உள்ளது கிடையாது. சாதாரண சாமானிய மக்களை கைதூக்கி விடுவதற்காக வேண்டி முஸ்லிம்கள் வாங்க மறுக்கிறாங்க, அதனால பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அவங்க லோன் வாங்கினார்களே ஆனால் அசலை மட்டும் அவங்க செலுத்தலாம், வட்டியை வங்கிக்கு வந்து அரசாங்கம் செலுத்திக்கிறோம். நீ ஒரு லட்ச ரூபா வாங்கினா நீ ஒரு லட்ச ரூபா தான் கட்டணும். அவனுக்கும் பேங்குக்கும் பேசி என்ன செய்வான், அவன் எவ்வளவு வட்டி அந்த வட்டி ஏன்ட்ட வாங்கிக்கன்னு சொல்லி கவர்மெண்ட் கொடுத்துட்றான். அந்த மாதிரி கவர்மெண்ட் மானியம், முஸ்லிம்களுக்கு மானியம் கிடையாது. மானியம் இல்லாம அரசாங்கமே அந்த வட்டியை கொடுத்துட்டா நமக்கு பஞ்சாயத்து கிடையாது. அப்படி சில மாநிலங்கள்ல இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், பல தீர்மானங்கள் அடிக்கடி போட்டுக் கொண்டிருக்கிறோம். இதற்காக ஒரு போராட்டத்தை அறிவிப்பதற்கான ஒரு யோசனையில நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலையும் அந்த மாதிரி முஸ்லீம் ஏன்னு கேட்டா இவங்க கொடுக்குறாங்க லோனு, லோனு கொடுத்துட்டு வட்டிக்குன்னு கொடுக்குறான். கடைசியில் ரிசல்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வங்கியெல்லாம் திவாலாகிட்டு தான் இருக்குது. வட்டிக்குன்னு கொடுக்குறான், ஆனா வட்டிக்குன்னு கொடுத்து பெரிய அளவுல பணக்காரனா போயிட்டு இருக்கணுமா இல்லையா? அப்படி ஆகுறது இல்லைங்க. விவசாயிக்குன்னு கடனை கொடுப்பான், பத்தாயிரம் கோடி பதினா பதினைஞ்சாயிரம் கோடின்னு கொடுத்துருவான். ஒரு தேர்தல் நேரம் வருமா, அடுத்த ரெண்டு மாசத்துல தேர்தல் வருதா, ஓட்டு வாங்குறதுக்கா என்ன செய்வான், பத்தாயிரம் கோடி வட்டி தள்ளுபடி, கடனும் தள்ளுபடின்றுவான். அப்ப புசுக்குன்னு எல்லாம் போயிடுது. நாங்க அப்படியா கேட்கிறோம், நீ எங்களுக்கு கடன் தரவும் வேணாம், நீ தள்ளுபடியும் பண்ண வேணாம், கடனை கொடுத்து கடன் வாங்கி தொலைஞ்சிட்டு போங்கடா. அரசாங்கத்துல ஏன்டா கொள்ளையடிக்கிறீங்க? கொடுத்த காசை மக்கள்கிட்ட வாங்கி ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டு ஏன்டா ஒன்னே லட்ச ரூபா வாங்குறீங்க? எங்களுக்கு வாங்கவும் தெரியல இவங்க அரசாங்கத்துல. அப்படியாச்சும் வட்டியை வாங்கி பெரிய பேங்குகள்லாம் பெருசா வளர்ந்துருக்கான்னு கேட்டா அப்படியும் ஆகல. என்ன பண்றான், மானியன்று ஒன்னை கொடுத்து அதை வந்து லாஸ் ஆக்குறான். அதுக்கப்புறமேலே வந்து வட்டியை தள்ளுபடி பண்றான், விவசாயிக்கு தள்ளுபடிங்கிறான், அவனுக்கு தள்ளுபடிங்கிறான், இவனுக்கு தள்ளுபடிங்கிறான், இப்படின்னு சொல்லி கொடுத்த வட்டியும் அசலையும் சேர்த்து தள்ளுபடி பண்ணி தெருவில் நிக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ற? வட்டி இதனால வட்டி கொடுக்கவும் மாட்டேங்கிறான். என்ன செய்யறான், நம்ம கொஞ்ச நாளைக்கு இழுத்தடிப்போம், நாலு வருஷம் பல்ல கடிச்சு இழுத்தடிச்சிட்டோம்னா தேர்தல் வரக்கூடிய வருஷத்துல எப்படி தள்ளுபடி பண்ணுவாங்க. அவன் என்ன பண்ண மாட்டேங்கிறான், கட்ட மாட்டேங்கிறான். இந்த வட்டிக்கு வாங்கினவன்லாம் கட்டுறது கிடையாதுங்க, எப்படியும் தள்ளுபடி பண்ணாமையே போக போறாங்க, அந்த நேரத்துல பாத்துக்கிருவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் காத்துக்கிட்டு மோசடி நடக்கிறது. அதனால வந்து நமக்கு வட்டி அடிப்படையாக கொண்ட எந்த ஒரு கடன்லையும் முஸ்லிம்கள் விழக்கூடாது. ஆனா வட்டி இல்லாத கடனை கொடுப்பதற்கு நான் கேட்கிறேன், நம்ம ஊர்ல லெப்ப குடிக்காடை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த கேள்வி கேட்டாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு தொழில் சிறு தொழிலுக்கு கடன் வாங்கணுங்கிற ஒரு நிலையில நிறைய பேர் உங்க ஊர்ல இருக்கிறீங்க. அதே நேரத்துல உங்க ஊருடைய ஜமாத்தார்களுடைய வருமானம், ஊர் மக்களுடைய வருமானத்தை எல்லாம் வச்சு பார்த்தால் இந்த மாதிரி மக்களுக்கு வட்டி இல்லாம கடன் கொடுக்க முடியுமா? முடியாது. சும்மான பூட்டி வச்சுக்கிறீங்க. அல்ல ஊர் ஜமாத்துல இருந்து என்ன செய்யலாம், பெரிய ஜமாத்தா இருக்கிறீங்க, சின்ன ஜமாத்துக்கிறீங்க, அப்ப ஜமாத்தார்கள்லாம் என்ன செய்யலாம், ஒரு ஃபண்டை கிரியேட் பண்ணலாம். பள்ளிவாச காசை கொடுக்க வேணாம், வட்டி இல்லா கடனுக்காக மக்கள்கிட்ட வசூலை பண்ணி வட்டி இல்லாம நம்ம மக்களுக்கு கடன் கொடுப்போம்னு சொல்லி அதை வாங்கி படிக்க போறானா, இந்தா படிப்பு கடன் வாங்கிக்க, அசலை மட்டும் கொடு, சின்ன தொழில் பண்றியா, இந்தா அசலை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் தானே, வெளியூர்காரனா உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் தானே இருக்க போறான், மாமா மச்சான தானே இருக்க போறான், ஐயா அதுக்கே ஒரு முயற்சி பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்ப இந்த ஊர்ல இன்னும் சொல்ல போனா நல்ல வெளிநாட்டுல பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஊரா இருக்குது. நாட்டிலேயே அதிகமான வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஆளு உங்க ஊரு தனியா கின்னஸ்ல இடம் பெற அளவுக்கு அதிக ஒரு ஊரை சேர்ந்தவர்கள் அதிகமா வெளிநாட்டுல இருக்கிறதுல உங்க ஊர் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது. அந்த மாதிரி எல்லாம் வெளிநாட்டுல வளைகுடா பூரா ஆக்கிரமிச்சிருக்கக்கூடிய உங்க ஊர் மக்களுக்கு வந்து இது ஒரு கேள்வியா? அப்ப வட்டி இல்லாத மக் வட்டி இல்லாத முறையில ரிக்ஷா வாங்கி கொடுங்க, ஆட்டோ வாங்கி கொடுங்க, ஒரு பெட்டி கடை வச்சு கொடுங்க, ஒரு அந்த மாதிரி படிக்கிறதுக்கு ஏழை மாணவர்களுக்கு எங்க வாடா நீ வந்து கடனை வாங்கிக்கிறா, சர்டிபிகேட் கொண்டாந்து கொடுத்துட்றான்னு சொல்லி ஏதாவது ஒரு அடமானமா வச்சுக்கிட்டு வட்டி கொடுங்க, படிச்சு கிடிச்சு வந்தான்னு சொன்னா ஒரு பட்டதாரி உண்டாகுவான். இவங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு வட்டிக்கு வாங்க சொல்லிக்கிட்டு அது தேவையற்ற விஷயம். அதனால நம்ம அந்த நிலை அரசாங்கத்தில் உண்டாகிற வரைக்கும் நம்ம மக்களை பற்றி நம்ம சிந்திச்சோமையானால் கண்டிப்பா என்ன செய்யலாம், இது வந்து வட்டி வட்டியில நம்ம மக்கள் விழாமல் தடுக்க முடியும். அப்படி முயற்சி.